மத்தேயு 21:22.
மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்தில் எதை கேட்பீங்களோ அதெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா. வேதம் சொல்லி தேவன் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. என் அன்பிற்குரியவர்களே, விசுவாசத்தோடு கேட்கணும். ஏதோ ஆண்டவர் செஞ்சாலும் செய்வார், ஒருவேளை செய்யலாம் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. 100% அவரை விசுவாசிக்கணும். கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும், இந்த மலையை பார்த்து பேர்ந்து போனா போன்னு இருக்கிறார். எனவே நீங்க விசுவாசத்தோட கேளுங்க, என் ஆண்டவர் நிச்சயமா எனக்கு செய்வார், என் பிள்ளைங்களுக்கு நல்ல வரன் ஆண்டவர் கொடுப்பார், என் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த வியாதியிலிருந்து எனக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பார், என் சாபெல்லாம் மாறும், என் வாழ்க்கை மாறும், என் தரித்திரம் மாறும், கர்த்தர் எனக்கு சொந்த வீட்டை கொடுப்பார், கர்த்தர் எனக்கு நல்ல வாகனங்களை கொடுப்பார், கர்த்தர் எனக்கு ஊழியக்காரங்களுக்கு நல்ல ஆத்துமாக்களை எனக்கு கர்த்தர் கொடுப்பாருன்னு சொல்லி, நிறைய ஆத்துமாக்களை கொடுப்பாருன்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கணும். ஒருவேளை சோர்வு வர்ற நேரத்துல நீங்க விசுவாச அறிக்கை பண்ணும்போது, விசுவாசத்தோடு நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். இந்த இரவு அவர் உங்க சமூகத்துல கடந்து வந்திருக்கிறார். உங்க வீட்டுக்குள்ள உங்க அருகில கடந்து வந்திருக்கிறார். உங்க பக்கத்துல நின்று கொண்டு இருக்கிறார். அநேகரை இப்ப அவர் தொற்று கொண்டு இருப்பதை நான் காண்கிறேன். ஹல்லேலூயா. ஓ, கர்த்தருடைய மகிமை இப்பொழுது உங்க வீடுகளுக்குள்ள இறங்கி கொண்டு இருக்கிறத நான் பார்க்கிறேன். கர்த்தருடைய மகிமை இறங்கி கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சமாதானத்துக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு சமாதானத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார். வேலை இல்லாதவங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் வேலையை கொடுத்து கொண்டு இருக்கிறார். தொழில விருத்தி இல்லாதவங்களுக்கு இன்றைக்கு ஒரு விருத்தியை கட்டளை எடுத்து கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டு இருக்கிறது. நீங்க கூப்பிடுங்க, யாரும் அமைதியா இருக்க வேண்டாம். நீங்க எந்த மதமா இருக்கலாம், ஒருவேளை ஏசப்பா ஏன் ஜெபத்துக்கெல்லாம் பதில் கொடுப்பாரான்னு நீங்க நினைக்கலாம், கேட்கலாம். ஆண்டவர் ஒருவனையும் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. எல்லாருக்காகவும் ஜீவன் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, அவர் எல்லாரையும் உண்டாக்குனது அவர்தான். நம்ம எல்லாருக்கும் அவர்தான் அப்பா. அவர் நமக்காக உயிரே கொடுத்திருக்கிறார். நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஏசப்பா என்னை சுகமாக்குங்க. நீங்க எந்த மதமா இருக்கலாம், நீங்க யாரா இருக்கலாம், இயேசுவே எனக்கு இந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போறார். உங்களை சந்தோஷப்படுத்த அவர் ஆசையோடு காத்திருக்கார். இன்னைக்கு பிரிந்திருக்கிற குடும்பங்கள்லாம் இன்னைக்கு சேரப்போகுது. இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய போறார். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுங்க, அப்படியே கூப்பிடுங்க, ஏசப்பான்னு சொல்லி கூப்பிடுங்க, இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. இப்போ நீங்க விசுவாசத்தோடு இந்த டிவி பெட்டிக்கு நேரையா உங்க கையை நீட்டி முழங்கால் படியிட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வல்லமை இறங்கி வரும். இன்றைக்கு என் பரமபிதா இயேசு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாள்ல நீங்க சொன்னபடியே ஆண்டவரே சோர்ந்து போகாம ஜெபிக்கிறத பத்தி என் பிள்ளைங்களோடு நான் பேசி இருக்கிறேன்ப்பா. யார் யார் விசுவாசிச்சு நீங்க உங்களை நோக்கி கூப்பிடுறாங்களோ இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. எல்லா சாபங்களும் முறிக்கப்படுவதாக, எல்லா சாபங்களும் முறிக்கப்படுவதாக. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. சமாதானத்துக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு இன்றைக்கு ஒரு வேலையை கட்டளையிடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்துல. திருமணம் ஆகாதவர்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல வரன் வரட்டும். எல்லா தடைகளும் மாறட்டும். தொழிலிலே எல்லா போட்டி பொறாமைகளும் இயேசுவின் நாமத்தை விலகி ஓடுவதாக. பொல்லாத மனிதர்களால் வரும் எல்லா தீமைக்கும் என் பிள்ளைங்களை விலக்கி பாதுகாத்துக்கொள்ளுங்க, பாதுகாத்துக்கோங்கப்பா. உங்க ரத்த கோட்டைகளை மறைச்சு பாதுகாத்துக்கோங்க. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. கேன்சர் நோய்கள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தை விலகி கொண்டிருக்கிறது. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளும் இறங்குவதாக. ஒவ்வொரு உறுப்புகளும் கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குவதாக. சுகர் நோய்கள் இப்பொழுது வெளியேறி கொண்டிருக்கிறது. எல்லா வாத நோய்களையும் கர்த்தர் இப்பொழுது மாற்றிக் கொண்டிருக்கிறார். எல்லா மரண படுக்கையும் மாறிக்கொண்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினாலே. ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஹalleluya. அநேகர் இப்போ கர்த்தர் தொட்டு கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். குடல் பகுதியில கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. நரம்பு மண்டலங்களுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. உங்கள் தொழில் ஸ்தலங்களுக்குள்ள ஆண்டவருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. எல்லா போராட்டங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. எதிராக கிரியை செய்கிற எல்லா வல்லமைகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில செயலிழந்து போவதாக. எல்லா மாந்திரிக வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில நரகத்து போவதாக. இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ, பார்த்து கொண்டிருக்கிற வாலிப சகோதர சகோதரி மேல கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. அநேகர கர்த்தர் இன்றைக்கு தீர்க்கதரிசியை மாற்றிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் ஊழியத்துக்காக எடுத்து பயன்படுத்த போகிறார். கர்த்தருடைய வல்லமையை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். பெற்றுக்கோங்க. வாலிப சகோதர சகோதரி மேல கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். முழங்கால உள்ள பிரச்சனைகள் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. ஹalleluya. பெற்றுக்கோங்க இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு இப்பொழுது திரும்ப கொடுத்து கொண்டிருக்கிறார். ரெண்டு மடங்கு, ரெண்டு மடங்கு அதை திரும்ப பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க. பெற்றுக்கோங்க. ஸ்தோத்திரம். நல்ல கைகளை தட்டி வாய்களை திறந்து இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. துதிக்க துதிக்க ஆண்டவருடைய மகிமை இறங்கி வரும். கண்களில் உள்ள பிரச்சனைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. கழுத்து பகுதியில் உள்ள பிரச்சனைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தர் எல்லா சிறையிருப்புகளையும் மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஹalleluya. எல்லா போராட்டங்களும் மாறட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை கடந்து செல்வதாக. ஒவ்வொரு பிசினஸ்லயும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக. ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ளும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இயேசுவின் வல்லமை இறங்கட்டும். பிரிந்த குடும்பங்கள் இன்றைக்கு இணைக்கப்படுவதாக. எல்லா பிரிவினைகள் ஆவிகளும் வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக.
வெளியேறுவதாக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நெடுங்காலமாய் காத்திருக்கிற இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்குன்னு சொன்னீங்களப்பா. நெடுங்காலமாய் காத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் இந்த இரவு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுற உம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. நல்ல ப்ரமோஷன் வரட்டும், ப்ரமோஷன் வரட்டும். இதுவரைக்கும் தடைப்பட்ட எல்லா ப்ரமோஷனும் இன்றைக்கு வருவதாக. இந்த இரவு வரட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பெருக பண்ணுங்க, பெருக பண்ணுங்க, பெருக பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, காத்துக்கோங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த டிவி நிகழ்ச்சியை பாருங்க. மற்றவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி குறித்து சொல்லுங்க. உங்க ஜெப தேவைகள் எதுவா இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்க ஜெபிக்க எப்போதும் ஆயத்தமா இருக்கிறோம். இந்த டிவி நிகழ்ச்சியை குறித்த உங்க கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்க இருதயத்துல பேசினா நீங்க இந்த டிவி நிகழ்ச்சிகளை தாங்கலாம். கர்த்தர் உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
உங்கள்.